அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மரங்களின் நண்பன். நீங்கள் இந்த இடம் பார்த்துட்டு இருக்கிறது நந்தவனம். ரொம்ப அற்புதமாக பொதுமக்களோட பேராதரவோட இந்த இடத்துல ஒரு செயற்கையாக நம்ம ஒரு காடு உருவாக்க முயற்சி பண்ணோம். தீபாவளிக்கு அடுத்த நாள் நல்லா மழை, அற்புதமாக அங்கே பாருங்கள் எவ்வளோ தண்ணீரை நம்ம தேக்கி வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த மரங்களுக்கு தேவையான தண்ணீரை இயற்கையாகவே நம்ம ஒரு வடிகாலை ஏற்படுத்தி அதிலிருந்து இங்கே இருக்கிற மொத்த நிலப்பரப்புலையும் பயன்படுத்தப்படாமல் தண்ணீர் உபரி நீராக வெளியில் போகாமல் இருப்பதற்காக இந்த சேனல்ஸ்லாம் உருவாக்கியிருக்கோம். ஐயா நம்மாழ்வார் கோட்படி பல்லுயிர்களை காப்பதற்காக இந்த ஒரு அற்புதமான விஷயத்தை உருவாக்கியிருக்கோம். எவ்வளோ க்ரீனரியாக எவ்வளோ அழகாக அற்புதமாக வளர்ந்துருக்கு பாருங்க. நிச்சயமாக எல்லா மக்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த மரங்களை உருவாக்குவதற்காக பாடுபட்ட அனைத்து உள்ளங்களுக்கும் நம்ம நிச்சயம் நம்ம நன்றி சொல்லியாக வேண்டும். இந்த புண்ணியங்கள் எல்லாம் அவர்களுக்கே போய் சேரும். நிறைய நண்பர்கள் பொருளுதவியும் உடல் உழைப்பையும் கொடுத்து இந்த அற்புதமான வனத்தை உருவாக்கியிருக்காங்க. இதுக்கு பின்னாடி பார்க்குறது ஏற்கனவே உருவாக்கப்பட்ட ஒரு குறுங்காடு. மாவட்ட ஆட்சியர் மற்றும் அரசியல் ஆளுமைகள் கொண்டு உருவாக்கணும். இந்த இடம் வந்து அமைச்சர் பெரும பெருமக்களால் பள்ளி மாணவர்கள் கொண்டு கல்லூரி மாணவர்கள் கொண்டு இந்த இடத்த வந்து நீங்கள் பார்க்குறது அரியலூர் மாவட்டம் குமிழியம் கிராமம். இந்த மருத்துவமனை திடலில் ரொம்ப அற்புதமாக ரொம்ப வருஷமாக நம் எனக்கு நினைவிருந்த வரைக்கும் கடந்த முப்பத்தஞ்சு வருடங்களாக இந்த இடம் ஒரு எம்டியாக இருந்த ஒரு ஸ்பேஸு. இங்கே இருக்கிற குப்பைகள் பிளாஸ்டிக் பாட்டில்ஸ்லாம் கிளியர் பண்ணி ரொம்ப அற்புதமாக இந்த நந்தவனம் அப்படிங்கிறது. நந்தவனம்ங்கிறது எப்படின்னா நம்ம கோயில்களில் உருவாக்கப்பட்ட ஒரு கான்செப்டு. அங்கே இருக்கிற பூக்களை எடுத்து தான் வந்து கோயில்களுக்கு அங்கே இருக்கிற பழங்களை எடுத்து தான் க படைப்பாங்க கடவுளுக்கு. ஆக்சுவலாக மழை கூட நம்மளை இந்த நேரத்தில் வாழ்த்துது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னைக்கு எல்லோருக்கும் ஒரு நன்றி தெரிவிக்கும் விதமாக தான் இந்த வீடியோ உங்களுக்கு நம்ம இந்த வீடியோ நம்ம காணிக்கையாக்குறோம். நந்தவனத்தில் ரொம்ப அற்புதமான ஒரு சூழல். இங்கே இருக்கிற கிரீனரி, இங்கே நீங்கள் ஒரு வாக்கு வந்தாலே போதும், உங்களுக்கு அவ்வளவு மனசு மகிழ்ச்சியாக இருக்கும். இது இதோட ஓரங்கள்லாம் நிறையா பனை விதைச்சிருக்கோம். இன்னும் பனை விதைகள்லாம் இருக்குது பாருங்கள். இன்னும் விதைக்க வேண்டிய விதைகள் இது. இங்கே பாருங்கள், கடந்த வருடம் விதைத்த பனையெல்லாம் பார்த்து பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ரொம்ப அற்புதமாக இருக்குது, அழகாக எவ்வளோ அற்புதமாக வளர்ந்துருக்கு பாருங்களேன். எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள். நிறைய குழந்தைகளை கொண்டு விதைக்கப்பட்ட இயற்கையான ஒரு வேலி போல் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இது. இதில் உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும் அவ்வளோ டென்ஸாக இருக்கும். இது நாலு பக்கமாக நம்ம நடந்து போகிற அளவுக்கான ஒரு சூழலை உருவாக்கியிருக்கோம். மனசுக்கு அமைதியாக இருக்கணும்னா இந்த இடத்துல நாலு பக்கமும் நம்ம வாக் போகும்போது இந்த லேண்டில் ரொம்ப அருமையாக இருக்கும். இங்கே பாருங்க எவ்வளோ பூச்சிகளும் பறவைகளுக்கும் உணவளிக்கக்கூடிய ஒரு காடை உருவாக்கியிருக்கோம். எப்போ நமக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் வேணுனாலும் நல்லா ஆக்சிஜன் வேணுனாலும் நம்ம இந்த இடத்துக்கு வரலாம். இங்கே இருக்கிற பறவைகளோட சத்தத்தை கேட்கலாம். காலையில் வரும்போது ரொம்ப ரம்மியமாக இருக்கும். அதே போல் மாலைகள் மாலையில் வரும்போது நிறைய பறவைகள் சத்தத்தெல்லாம் அங்கே நம்ம கேட்க முடியும்.
இங்கே கிட்டத்தட்ட நாற்பது வகையான ஸ்பீசிஸ் உள்ள வெவ்வேறு வகையான மரங்கள் இருக்குது. இந்த இடத்துல மட்டும் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மரங்களை நம்ம உருவாக்கியிருக்கோம். ரொம்ப அற்புதமான மா மாவட்டத்தில் முதன்முறையாக நம்ம வந்து உருவாக்கி சக்ஸஸ் பண்ணியிருக்கோம். கடந்த ஏழு வருடங்களாக இந்த சூழலியல் பயணத்தில் அற்புதமாக நான்கு பக்கமும் நீங்கள் நடந்து வரும்போது அவ்வளோ அருமையாக ரொம்ப அழகாக இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், பறவைக்கான தண்ணீர் தொட்டிலாம் உருவாக்கியிருக்கோம் பாருங்களேன். நிறைய நண்பர்கள், ஊராட்சி நண்பர்கள், ஊராட்சி அலுவலர்கள், எல்லா நண்பர்களும் உருவாக்கி நிறைய இயக்கங்கள் இதில் முன்னிறுத்தி பறவைக்கு தண்ணீர் தொட்டிலாம் உருவாக்கியிருக்கோம் பாருங்க. இப்போ இந்த மழையில் அற்புதமாக இங்கே இருக்கிற தண்ணீர்.